உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு ஒரு நல்ல விடயத்தை உங்களிடம் நான் வந்துட்டு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருக்குது. அதாவது 10ஆம் வகுப்பு, 11, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடியில் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் பலருக்கும் இருக்கும். ஆனால் அது நம்மளுடைய பொருளாதார நிலை, தொலைவு, ஸோ இந்த விடயங்களால வந்துட்டு நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காம போகுதே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? ஆனால் இதை வந்துட்டு 10ஆம் வகுப்பு, 11, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே அந்த வாய்ப்பை, உங்களுடைய கனவை நினைவாக்கக்கூடிய ஒரு விடயமா ஒரு நல்ல ஒரு விடயத்தை வந்துட்டு சென்னை ஐஐடி நிர்வாகம் வந்துட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவருக்கு வந்துட்டு சென்னை ஐஐடி கல்வி நிறுவனம் வந்துட்டு ஆன்லைன் வாயிலாக வந்துட்டு இலவச சான்றிதழ் படிப்பு வந்துட்டு படிக்கும் வாய்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ நேரடியாக சென்னையில் போய் படிக்கணுமோ அப்படிங்கிற உங்களுக்கு எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்படியான நிலையில ஆன்லைன் படிப்பு தான், சரிங்களா? இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா 2 படிப்புகள் மட்டுமே வழங்கப்பட்டு வந்த நிலையில, ஏன்னா சென்னை ஐஐடி வந்துட்டு இந்த வாய்ப்பை வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. அதுல இது வரைக்கும் 2 படிப்பு தான் இந்த வாய்ப்பை வழங்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அதனை 10ஆக உயர்த்தி ஐஐடி நிர்வாகம் வந்து இப்போ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன ஒரு நல்ல விடயம் பாருங்களேன். பலருக்கும் உள்ள கனவை நினைவாக்கக்கூடிய ஒரு நல்ல விடயம். அதாவது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பள்ளி மாணவர்கள் வந்துட்டு சென்னை ஐஐடி வழங்கக்கூடிய இந்த இணையவழி படிப்புகள் சேர்ந்து பயன்பெற்றுக் கொள்ளுமாறு இப்ப கேட்டிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு என்ன தெரியுமா பேரு? ஸ்கூல் கனெக்ட் அப்படிங்கிற பேர்ல வந்துட்டு இந்த பள்ளி மாணவர்களுக்கான இணையவழி சான்றிதழ் படிப்புகள் வந்துட்டு இப்ப வழங்கிட்டு வராங்க. இப்ப தற்போதைய இந்த திட்டத்தின் கீழே வந்துட்டு அதாவது 2 விதமான படிப்பு இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த படிப்புல data science and AI, electronic system, இந்த 2 படிப்பு வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த படிப்போடு சேர்ந்து புதிதாக ஒரு 8 வகையான படிப்பை வந்துட்டு இப்ப சேர்த்திருக்காங்க, சரிங்களா? இப்படியாக இந்த இணையவழி கல்வி வந்துட்டு எத்தனை வருடங்கள் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஸோ உண்மையில வருட கணக்கெல்லாம் இல்லைங்க, 8 வாரம் தான் அப்படின்னா பாருங்க, வெறும் 2 மாதம் தான் இந்த வகுப்பு வந்து நடக்குது. அப்ப 8 வாரங்கள் தான் இந்த வகுப்பு. ஸோ இந்த ஆண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்திற்கான வகுப்புகள் வந்துட்டு சேர விருப்பம் உள்ள மாணவர்களுக்கான விண்ணப்பங்கள் வந்துட்டு இப்போ தொடங்கப்பட்டு இருக்குது. ஸோ அதுதாங்க. ஸோ ஏன்னா ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிற போது இப்போ ஜூலை, ஆகஸ்ட் அதற்கான விண்ணப்பங்கள் இப்போ வந்துட்டு இணையதளத்தில் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான விண்ணப்பம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற உங்களுக்கு விருப்பம் இருந்தா விருப்பம் இருக்கணும் உங்களுக்கு. ஸோ அந்த ஏன்னா இந்த படிப்புகளுக்கான நீங்கள் என்ன ஒரு கோர்ஸ் தானே, 8 வாரம் வந்துட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கிடலாம். சரி, இதில் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேங்க இல்லையா, இந்த ஸ்கூல் கனெக்ட்டுங்கிற இந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய தகவலை வந்து நீங்கள் விண்ணப்பிங்க. ஸோ இது வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே இந்த லிங்க் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் அதன் மூலமாக போய் கூட நீங்கள் விண்ணப்பிக்கலாம், சரிங்களா? 8 விதமான சொல்லும்போது இதில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா data science and artificial intelligence அப்படிங்கிறதும் மற்றும் எலக்ட்ரானிக் சிஸ்டம் அப்படிங்கிற 2 கோர்ஸ் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதோடு சேர்த்து இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர் மற்றும் டிசைனு, அடுத்து இன்ஜினியரிங், பயாலஜிக்கல் சிஸ்டமும் இப்படியான ஒரு 10 பிரிவுகளில் வந்துட்டு பாடங்கள் வந்துட்டு இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இது தொடர்பான அறிவிப்பு வெளியிட்டு இருக்கக்கூடிய சென்னை ஐஐடி இயக்குனர் பேராசிரியர் we Kamakoti வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த படிப்புகள் வளர்ந்து வரும் துறைகளை பற்றி ஆர்வத்தை மாணவர்களிடையே தூண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இல்லை பலருக்கும் தோணலாம், ஸோ இந்த 8 வாரத்திற்கான இந்த படிப்புக்கு எதுவும் வந்துட்டு பீஸ் இருக்குமா அப்படின்ட்டு. ஸோ இதற்கு நோ பீஸ், அதை பார்த்துக்கோங்க. இதுக்கு கட்டணம் செலுத்த அவசியம் இல்லை, ரைட்டுங்களா? ஸோ இந்த ஆர்வத்தை வந்து மாணவர்களுக்கிடையே தூண்டும் அப்படிங்கிற இந்த வகையில தான் இந்த வகுப்புகளை வந்து சேர்ந்து பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்காலத்தில் பெரிய கண்டுபிடிப்பாளராக உருவாக இது உதவும் அப்படிங்கிறத வந்துட்டு ஐஐடி இயக்குனர் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பள்ளி கல்விக்கும் உயர்கல்விக்கும் இடையிலான இடைவெளி இருக்கு இல்லையா, அதை குறைக்கும் நோக்கத்துடனே இந்த ஐஐடி சென்னை சான்றிதழ் படிப்பை வந்து கொண்டு வந்திருக்கிறதா சொல்றாங்க. சரிங்களா? ஸோ மாணவர்கள் இதற்காக எந்த கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை அப்படிங்கிற நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, அனைவருமே பயன்பெற வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஆசையும் கூட. ஸோ கண்டிப்பாக ஐஐடியில் படிக்கணும், சென்னை ஐஐடியில் படிக்கணுங்க ஆர்வம் இருக்கும். ஸோ நீங்கள் இணைய வழியில தான் 10, 11, 12 படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த பயிற்சி திட்டத்தில் சேர்ந்து பயிலணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசையும். ஸோ அதற்காக தான் நான் இந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்குமே இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சரி, இது வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் சொல்லிட்டேன், ரைட்டுங்களா? இந்த பாடங்களுக்கான அறிமுகங்களை பெறும் மாணவர்கள் வந்துட்டு 12ஆவது முடிஞ்சாலும் நம்ம என்ன படிக்கலாம்னு ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா, அப்படி எந்த பிரிவில் செல்லலாம், எந்த பிரிவில் எதிர்காலம் இருக்கிறது, புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வருவது உள்ளிட்ட தெளிவான முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிறது நம்பக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. இந்த பாடத்திட்டத்துல மாணவர்கள் வந்துட்டு வகுப்புகளை கவனிப்பதோடு மட்டுமல்லாம அவங்களுக்கு அசைன்மெண்ட்டு, ப்ராஜெக்ட் உள்ளிட்டவையும் வழங்கப்படுவதனால இது பயிற்சியுடன் கூடிய அனுபவமாக இது இருக்கும் அப்படிங்கிறது நம்பக்கூடிய ஒரு விடயமா இருக்குது.
4 தவணையாக வந்துட்டு இந்த கோர்ஸ் வந்துட்டு நடைபெறுது.
நான் வந்துட்டு அதில் வந்து ஆகஸ்டில் ஜாயின் பண்ணுறேன்னா நான் மூன்று வகுப்புகளை வந்துட்டு தனித்தனியாக நான் வந்துட்டு அட்டன் பண்ணணுமா? அப்படி இல்லைங்க. அதாவது வாய்ப்பு கொடுக்குறாங்க.
4
ஜனவரியில் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க, ஆகஸ்ட்ல ஒன்று, அக்டோபர்ல 3 ஒன்றுன்னு வகுப்புகள் வந்து தொடங்குறதுனால ஒவ்வொரு மாணவரும் ஒரு ஆண்டுக்குள்ள 3 படிப்புகளை சேர்ந்து பயில முடியும் அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஏதாவது ஒரு படிப்பை மட்டும் படிங்க, ஏன்னா 10 விதமான கோர்ஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுல நீங்க ஒரு 3 கோர்ஸ் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த ஜனவரியில ஒரு கோர்ஸுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம், ஆகஸ்ட்ல ஒரு கோர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம், அக்டோபர்ல ஒரு கோர்ஸுக்கு அப்ளை பண்ணி நீங்க வந்துட்டு என்ன பண்ணலாம், 3 கோர்ஸ் படிச்சு நீங்க சர்டிஃபிகேட் பெறலாம் அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயமா இருக்கு. ஸோ எவ்வளவு ஒரு நல்லது ஒரு விடயம் பார்த்தீங்களா? ஸோ இந்த பதிவை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணுங்க, மற்றவருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும், இருக்கணும் இந்த வாய்ப்பு. ஏன்னா
நம்ம பலருக்கும் வந்துட்டு பல ஏக்கங்கள், பல ஆர்வங்கள், நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினைக்கும் போது அதற்கான ஒரு அடித்தளம் அமைவதில் ஒரு சிக்கல் இருக்கும். அப்படியான ஒரு அடித்தளம் அமைக்கப்பட்ட ஒரு விடயமா இந்த சான்றிதழ் படிப்பு இருக்குது. ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. ஸோ ஷேர் பண்ணுங்கள். எந்த வெப்சைட்டில் நீங்கள் விண்ணப்பம் செய்யணும் அப்படிங்கிற அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதன் மூலமாக உங்கள் தகவலை நீங்கள் அதில் பதிவு செய்யுங்க.
நீங்கள் வெப்சைட்டில் வந்துட்டு ஒரு ஸ்கூல் மூலமாக அதில் வந்துட்டு அவங்க பதிவு செய்யணும்.
இது அப்படியே உங்களால் முடியலைனாலும் உங்களுடைய நீங்கள் படித்து கொண்டு இருக்கக்கூடிய பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை தொடர்பு அவர்கள் மூலமாக அவர்கள் உதவியோடு நீங்கள் இதில் வந்துட்டு விண்ணப்பம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.